சொன்னதை செய்த அண்ணாமலை தலைமைச் செயலகம் சுற்றி வளைப்பு. தரமான சம்பவம் செய்த பாஜக மகளிர். இந்தியாவையே உலுக்கியுள்ள திமுக அரசின் டாஸ்மாக் மெகா ஊழல் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகுக்கும் அளவிற்கு பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை செருப்பு அணிய மாட்டேன் என பாஜக தலைவர் அண்ணாமலை சபதம் ஏற்று தொடர்ந்து செருப்பு அணியாமல் நடந்து வருகிறார் அண்ணாமலை. சபதம் ஏற்ற அண்ணாமலை தொடர்ந்து திமுக அரசை அகற்றும் நடவடிக்கையில் மிக தீவிரமாக அரசியல் செய்து வருகிறார். அந்த வகையில் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் தொடங்கி தற்பொழுது டாஸ்மாக் மெகா ஊழல் வரை திமுகவின் மக்கள் மத்தியில் கிழிந்து தொங்கவிட்டு வரும் அண்ணாமலை டாஸ்மாக் மெகா ஊழலை எதிர்த்து டாஸ்மாக் அலுவலகங்களை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டார். ஆனால் பாஜக தலைவர் அண்ணாமலை உட்பட பலரும் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலை உட்பட பாஜக மகளிர் என அனைவருக்கும் கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்டு மாலை ஆறு மணிக்கு மேல் வரை விடுதலை செய்யாமல் தடுத்து வைக்கப்பட்டனர். இதனால் போலீசாருடன் பாஜக தலைவர் அண்ணாமலை வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஒரு கட்டத்தில் அனைவரையும் விடுதலை செய்தனர் காவல்துறையினர். இதனையடுத்து வெளியில் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசிய அண்ணாமலை, தமிழ்நாடு போலீஸ் இனி தூங்கக்கூடாது, நாங்க தூங்க விட மாட்டேன், அப்படி ஒரு சம்பவத்தை பாஜக இனி செய்யும். இனி பாஜக சார்பில் அடுத்தடுத்து போராட்டங்கள் நடத்தப்படும், தேதி இனி சொல்ல மாட்டேன் என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் காவல்துறை மீது நம்பிக்கை இழந்துவிட்டோம், எந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் அனுமதி கேட்டு காவல்துறையிடம் அனுமதி கேட்க மாட்டோம். அடுத்த ஒரு வாரத்திற்கு நடக்கக்கூடிய போராட்டத்தில் டாஸ்மாக்கில் உள்ள எல்லா கடைகளிலும் பாஜக பெண் தொண்டர்கள் முதல்வரின் பிரேம் போட்ட புகைப்படத்தை ஒட்டப் போகிறோம். இன்னொரு போராட்டம் என்னவென்றால் டாஸ்மாக் கடைகளுக்கு பூட்டு போடும் போராட்டம் நடத்துவோம் என பாஜக தலைவர் பேசியிருந்தார். இந்த நிலையில் இனி பாஜக சார்பில் அடுத்தடுத்து போராட்டங்கள் நடத்தப்படும், தேதி இனி சொல்ல மாட்டோம் என பாஜக தலைவர் அண்ணாமலை பேசியதன் எதிரொலியாக அடுத்த நாள் சென்னை தலைமைச் செயலகத்திற்கு வரும் வாகனங்கள் தீவிர கண்காணிப்புகளுக்கு பின்னர் அனுமதிக்கப்பட்டு வந்தது. குறிப்பாக தலைமைச் செயலகம் எதிரே உள்ள ராஜாஜி சாலையில் பாஜகவினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடலாம் என்பதால் இந்த தீவிர சோதனை நடைபெற்றது. அந்த வகையில் தமிழ்நாடு போலீஸ் இனி தூங்கக்கூடாது, நான் தூங்க விட மாட்டேன், அப்படி ஒரு சம்பவத்தை பாஜக இனி செய்யும் என அண்ணாமலை சொன்னது போன்று காவல்துறையை தூங்க விடாமல் எங்கே போராட்டம் நடத்த பாஜகவினர் வந்துவிடுவார்களோ என்கிற பரபரப்பில் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அதேபோன்று டாஸ்மாக்கில் உள்ள எல்லா கடைகளிலும் பாஜக பெண் தொண்டர்கள் முதல்வரின் பிரேம் போட்ட புகைப்படத்தை ஒட்டப்போகிறோம் என அண்ணாமலை சொன்ன அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பாஜக மகளிர் ஒருவர் டாஸ்மாக் கடையில் முதல்வர் மு க ஸ்டாலின் புகைப்படத்தை ஒட்டி தரமான சம்பவம் செய்துள்ளார்.
உங்கள் Dinaseval.